இந்த முகம் என்கிற தன்மையெல்லாம் இப்போ கொஞ்சம் நூற்றாண்டுகளாக வந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் தேங்காயில் அம்பாளை ஆவாகனம் செய்து அந்த தேங்காயை அம்மனாக நினைத்து நம்ம வீட்டில் வரக்கூடிய நம்ம வீட்டுக்கு வந்த குழந்தையாக நினைத்து அதை பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த முகம் வந்து வரைந்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் அவருடைய வரலட்சுமி பூஜை முறை என்பது கொஞ்சம் தனித்துவமாகப்படும், அவர்களுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய பாரம்பரியத்தின் அடிப்படையில். ஓகே, இப்போ அடுத்த ஒரு கேள்வி வரலாம். எங்களுக்கு எங்க மாமியார் வீட்டு பக்கமும் வழக்கம் இல்லை மேடம், எங்க அம்மா வீட்டு பக்கமும் வழக்கம் இல்லை, ஆனால் எனக்கு ஆசையா இருக்கு, நான் இந்த varalakshmivratham பண்ணலாமா? தாராளமா பண்ணுங்க. ஆனா ஒரு தடவை நீங்க varalakshmivratham பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வழி வழியா ஒவ்வொரு வருடமும் அதை கடைபிடிக்க முடியும், கடைபிடிப்பேன் என்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும் தயவு செஞ்சு வரலட்சுமி விரதத்தை பண்ணுங்க. ஏன்னா இது ஒன்றும் ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இது உங்க குலத்தை காக்கக்கூடிய அம்பிகையினுடைய அருளை வாங்கி தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆகர்ஷண சக்தி தான் இந்த varalakshmivratham. அப்ப என்ன பண்ணும்னா, புதுசா ஆரம்பிக்கிறவங்க கண்டினியூவா நீங்க இதை பண்ணுவேன், தலைமுறை தலைமுறை இதை பண்ணுவேன், என்னுடைய மருமகளுக்கோ இல்லை என்னுடைய குழந்தைக்கோ நான் சொல்லி கொடுப்பேன், இல்லை என்னுடைய காலம் வரைக்குமே நான் வரலட்சுமி விரதத்தை மறக்காம கடைபிடிப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அம்பாள் மீதான ஒரு பிரீத்தியும் இருக்குமே. ஆனால் நீங்க புதிதா வரவங்க தாராளமாக இந்த வரலட்சுமி நோன்பை கடைபிடிக்கலாம்.